நெருங்கிய நண்பர்கள் நமது சுகத்திலும் துக்கத்திலும் துணையாகி வாழ்வில் கலந்து இனிமையான நினைவுகளால் நம்மை நிரப்புகிறார்கள், அருமருந்தாகிறார்கள், தைரியம் ஊட்டுகிறார்கள். இப்போது ஒருபோதும் கைவிடாத எப்போதும் அரவணைக்கும் வரலாற்றிலேயே மிக சிறந்த நண்பரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இந்த நண்பர் யாரையும் பயமுறுத்துவதில்லை, குற்றப்படுத்துவதில்லை, பழி வாங்குவதில்லை. இதில் ஆச்சரியம் என்னவென்றால் நம்மை படைத்த கடவுளே நம்மை அவருடைய நண்பர்கள் என்று சொல்லி மகிழ்கிறார். பொதுவாக பணம், அந்தஸ்து போன்றவையே ஒரு நட்பை நிர்ணயிக்கலாம். ஆனால் கடவுள் நம்மை எந்த தகுதியும் நிபந்தனையும் இல்லாமல் தம்முடைய நண்பர்களாக ஏற்றுக்கொள்கிறார். ஒருவேளை சிலர் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், சிலர் கடவுள் ரொம்ப தூரத்தில் இருப்பது போல நினைக்கலாம். உண்மை என்னவென்றால் கடவுள் எப்போதும் அருகிலேயே இருக்கிறார். அன்போடு அழைக்கிறார், வழிநடத்த தயாராக இருக்கிறார். இந்த ஒப்பற்ற நண்பரை நீங்கள் எங்கிருந்தும் எப்போதும் அணுகலாம், அனுபவிக்கலாம். உங்கள் பயங்கள், உங்களுடைய கனவுகள், எண்ணங்களை அவர் அறிந்திருப்பதனாலே ஒரு நண்பருடன் பேசுவதை போல அவருடன் அமைதியாகவோ வார்த்தை மூலமாகவோ நீங்கள் பிரார்த்திக்கலாம். இப்படி அவருடைய நட்பை எளிமையாக அனுபவிக்க முடியும். மேலும் கடவுளின் நண்பராக நீங்கள் மற்ற நட்புகளிலே நம்பிக்கையையும் அன்பையும் ஊட்டி ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்க முடியும். கடவுளின் நண்பராகுங்கள், மாற்றம் கொண்டு வாருங்கள்.